புதுசாக ஏற்றுமதி தொழிலுக்குள்ளே வர்றவங்க ஒரு பொருளை வந்து மைண்டில் வச்சுருப்பாங்க. அந்த பொருளுக்கான EPC எது அல்லது அந்த பொருளுக்கான HS கோடு எது அப்படின்றத கூகுள் பண்ணி பார்ப்பாங்க. பல நேரங்களில் ராங்கான ரிசல்ட் வரும். அப்புறம் அவங்களுக்கே ஒரு சின்ன சந்தேகம் வந்து எனக்கு கூட ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சார் இந்த மாதிரி நான் இந்த பொருளை மைண்டில் வச்சுருக்கேன், ஆனால் கூகுள் பண்ணி பார்க்கும்போது எனக்கு இந்த ப்ரமோஷன் கவுன்சில் வந்து காமிக்குது, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சந்தேகம் நியாயமானதாக இருக்கும். கூகுள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து கரெக்டாக உங்களுக்கு கைட் பண்ணாது. இதை நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு பொருளை வந்து மைண்டில் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பொருள் எந்த கவுன்சிலுக்கு கீழே வருது அப்படின்றத ஒன்று எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இல்லை உங்களுக்கு இது இல்லை இது இந்த ரெண்டு கவுன்சில் ஏதோ ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு கவுன்சிலோட வெப்சைட்டுக்கு போயிட்டு அதில் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ராடக்ட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்த்து அதில் நீங்கள் கண்ட்ரோல் F போட்டு உங்கள் ப்ராடக்டை டைப் பண்ணி அல்லது HS கோடை டைப் பண்ணி நீங்கள் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ அதில் அதாவது அந்த கவுன்சிலுக்கு கீழே அந்த ப்ராடக்ட் வருதா இல்லையா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கூகுளில் சர்ச் பண்ணும்போது ஏன் இந்த மாதிரி தப்பாக ரிசல்ட் காமிக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போது உதாரணத்துக்கு மஞ்சள் அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். இந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் டர்மரிக் அப்படின்னா அது வந்து நமக்கு Spices board கீழே வரும். அதே மஞ்சளை வச்சு அந்த மஞ்சள் பொடியை வச்சு நீங்கள் ஒரு ஃபேஸ் மாஸ்க் தயாரிக்கிறீங்க. அதை வந்து நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறீங்கன்னா அந்த ப்ராடக்ட் எங்கே வரும்? கெமெக்சிலுக்கு கீழே வரும். ஏன்னா அது வந்து ஒரு காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்டு. ஸோ பேஸ் வந்து ரா மெட்டீரியல் வந்து மஞ்சள் தான். ஆனால் நீங்கள் தயார் பண்ணக்கூடிய பொருள் அப்படின்றது வந்து வேறு ஒரு கவுன்சிலுக்கு கீழே வரும். அதனால் ரொம்ப கிளியர் கட்டாக நாம் என்ன பொருள் பண்ணுறோம் அப்படின்ற கிளியர் டிஸ்கிரிப்ஷனை வச்சுக்கிட்டு நாம் என்ன பண்ணணும், மஞ்சளுக்கு அப்படின்னா Spices board, இல்லை நமக்கு வந்து அந்த கெமெக்சில், இந்த ரெண்டு சைட்டையும் ஓப்பன் பண்ணி அதில் ப்ராடக்ட்ஸில் போயிட்டு நாம் சூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட்டு எந்த கவுன்சிலில் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி செக் பண்ணிட்டு தான் வந்து நாம் அந்த கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணணும். மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் பண்ணணும்னு வைங்க, நமக்கு பிரச்சனையே இல்லை, நாம் FIEOவில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப்படி இருந்தாலும் போர்டு, அதாவது tobacco board, coffee board, tea board, coconut development board, spices board, இந்த மாதிரி போர்டுக்கு கீழே வர ப்ராடக்டை வந்து FIEO ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. அதனால் அந்த போர்டுக்கு கீழே வர ப்ராடக்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் FIEOவில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் அந்த பர்டிகுலர் போர்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றது மேண்டேட்ரி. ஸோ அதுவும் நாம் பார்க்கணும். அதனால் உங்கள் ப்ராடக்ட்டு போர்டுக்கு கீழே வரல, மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறீங்க, எதுவுமே வந்து எந்த ஒரு போர்டுக்கு கீழேயும் வரல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் FIEOவில் தாராளமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்னென்ன கவுன்சிலுக்கு கீழெல்லாம் வரும்னு ஒரு டவுட் இருக்குதோ அல்லது என்கிட்ட கூப்பிட்டு கேட்டால் நானே சொல்லிடுவேன். ஸோ அந்தந்த சைட்டை ஓப்பன் பண்ணி பார்த்து அதில் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒரு PDF download ஆகும். நீங்கள் பொறுமையாக கண்ட்ரோல் F போட்டு அந்த HS கோடை போட்டோ அல்லது ஃபுல் டிஸ்கிரிப்ஷனை போட்டோ செக் பண்ணி பார்த்துட்டு அந்த பர்டிகுலர் கவுன்சிலில் மெம்பர் ஆகிறதா வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு தேவையில்லாமல் 10,000 15,000 ரூபா வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா?